Hi friends, welcome to R R vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கையில் என்ன இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போட்டா பழம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பின்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா ட்ரீயே இருக்குது. எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிரிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இது இது வந்து பிரித்து சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது வந்து நம்ம சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் டெய்லி வந்து சாப்பிடுங்க. நீங்கள் ஹெல்த்தியாக இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் இது சாப்பிடுங்க. அப்புறமா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.